சாமிநாதன்

ஜன்மீவ்ராம <tans>

வித் நேற்றே கும்பாங்க சாபே சாபே சிம்மீபுஜன்மீ ஸ்தானேத்திரபூஷ்ண மூழம கும்பாத் சவரே சாபே சிம்மீபன்மீ ஸ்தானேத்திராபூஷ்ணமாக வர்ணாதிசத்தனவே സ്ഥരേ സാഭേ ചിന്മദീഭവന്മദീഭവേ ശതരാ വൂഷണമ കടാഗ വിമാനും സ്ഥലേ സാ ചിന്മദീഭവന്മരീഭവേതരാഷണ്ണമ ആത്മദ വിമാനംഭം പ്രഭേദ പ്രവേദ സ്ഥേ ചിന്മദീഭവന്മരീഭവേ സ്വനേതരാൂഷണമ വിദ്യസദ്യ വിമാന കുംഭം പ്രഭേ പ്രവേദി ீன்மீீவேத் தயங்கசதியும் ചിന്മദീന്മീ ഭണ്ണമ തണേ അനന്തസഖ്യാഗ വിമാനംഭാ പ്രവരെ சின்மதிமதிஷே நந்தாதிசதியே விமானம் பிரவேதே பிரவேதேவ் ஜன்மதித்தராணே இந்திராதிசதியம் பிரபவே தாவது சின்மீபன்மதி ஓத்தராம பஞ்சமேஜிராதிசத்த ஆச பிவீ அப்ஜு வாயத்தி சமத்திர சக்த விமானம் பெண்கள் குழந்தைகள் ஆலயத்திலே கருப்பணசுவாமி என்று விலகக்கூடிய கருப்பணசுவாமியுடைய கும்பாபிஷேக விழாவானது

விமானத்தில் சூபி கலசம் இருக்கு அது கீழே சுவாமி இருக்கார் சுவாமி இருக்கிற பெரிய சூட்சம் வேக சோழலிங்கம் இந்த பெரிய சுவாமி தான் கோபுரம் தான் பெரிய சுவாமி அப்ப பெரிய சுவாமி கிட்ட எல்லாம் அனுப்பிடுறதுனால்தான் இந்த கலசம் ஒளி என்னென்ன படுதோ அங்கெல்லாம் சிறப்பா இருக்கும் இது ஒரு காஷ்மீர் பவர் சொன்னா இந்த காஷ்மீர் பவரானது மேல் நோக்கி வந்து இந்த கலச வழியாக வெளியே வரும் ஒரு வாசல் உள்ளவரும் வெளியில கசியாதோ அது மாதிரி இந்த கலச ஒரு ஒரு உயிர் இருக்கு உள்ள இருக்கிறது வெளியேற வெளியே இருக்கிறது உள்ள போகாது அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த அமைக்கிறார்கள் அதுல மூணு பாகங்கள் பிரம்மபாகம் கிருஷ்ண பாகம் புத்திரபாகம் சதாசிவ பாகம் மகேஸ்வர பாகம் வந்து தனித்தனியாக பங்கு அந்த புரிசி குறிச்சி பாக்குற போது அங்கங்க கனித்தியா பூஜை பண்ணும் பத மந்திர பொவ்வன அப்படி சொல்லக்கூடிய முறையில பூஜை பண்றோம் கலை அப்படின்னா பிரேஷ்டா கலை சாந்தி சாந்திகளை சாந்தியாதிகளை வித்யா கலை கலைகளா இருக்குது சாந்தியாதி கலை எல்லாமே எல்லாமே அடங்கிடும் தொண்ணூத்தாறு நாங்கள் அடங்கிடும் தொண்ணூத்தாறு சொல்லி நேரம் தெரியல தொண்ணூத்தாறு அப்படிங்கிற போது ஒரு மனிதனுடைய உடலுடைய கூறுகளை தொண்ணூத்தி ஆறு பாவமாக தொண்ணூத்தி ஆறு பாம பிரிச்சிட்டோம்னா பாதாதி கேசம் வரை பாதம் முதல் உச்சி வரை தொண்ணூத்தாறு அங்குலம் அதாவது அங்கல கணக்கு பார்க்க முடியாது அவங்களுடைய பெருவர்களை தான் அங்கலம் அவங்கவுங்களை கணக்கு ஒரு தடவை அடி இருப்பாரு ஒரு தடவை அடி இருப்பாங்க அது கணக்கு பண்ண முடியாது அதனால் வந்து அந்த பவர் வந்து தொண்ணூற்றாறு அங்குல அளவுக்குள்ளே நம்ம உடம்பு இருக்கு அந்த உடம்புக்கு மேலே பதினாறு அங்குலுக்கு தான் சாமி இருக்கார் அந்த பெரு ராகஸ் தான் அந்த பறவழின்னு தெரு ஜாகசன்லாம் பண்ணிருந்து அந்தந்த பறவழி அந்த பறவழியெல்லாம் இந்த நான் சொல்ல மாட்டேன் காற்று நெருப்பு மண்ணு எல்லாமே இருக்கக்கூடிய இந்த வெளிச்சம்தான் பண்ண முடிய முடியாது ஒரு தூயலா இடத்துல பண்ண முடியாது அப்ப

ரெண்டு மக்களையும் ஓடும் ஒரு முக்கள் போத்து போகும் ஒரு முக்களை காத்து போகாது இங்க எனக்கு இல்லை எல்லாத்துக்கும் உண்டு எண்பத்தி நாலு நான்கு நூறு ஆயிரம் பெண்ணுங்களுக்கு உண்டு அப்படி பாக்கிற போது என்ன பெரிய மக சரம் பாக்கிறதுமாங்க சரம்னா புதுச்சல பார்க்கறதில்ல அது சரம்னா ஒரு ஓட்டம் மூச்சு மூச்சுக்காட்டு எப்படி ஓடுணும் அப்படிங்க மூச்சுக்காட்டு எப்படி ஓடணும் அப்படின்னு அப்படின்னா மூச்சு வலது மூக்கு வழியாக இழுத்தி இடது மூக்கு வெளியே விடணும் அந்த கா கொண்டு உள்ள கொண்டே கும்பகம் பண்ணணும் இருக்கணும் நம்ம இஞ்சி வரைக்கும் போதே நமக்கு போதில்லை அதுக்கப்புறம் வயிற்றுக்கு போகணும் வயிற்றுக்கு போய் நாதையின் தொப்புளுக்கு போகணும் தொப்பிலும் முதல் ஒழியா வரணும் தண்டு இருக்கு பாருங்க அந்த ஓட்டை இருக்கு